Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கோகிலா பாட்டி வந்து வந்திருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தாரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து எடுக்கவே இல்லை. வாசுகி வந்து பத்திரமா அமுச்சு வச்சாங்களே, அவங்க வந்து கீழே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து தாரா மேடம் தாண்டா ஃபோன் அடிக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோன் வந்து அட்டன் பண்ணி இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து டக்குன்னு கீழே போட்டுறாங்க. டேய் நம்ம ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம்டா, சட்டுப்புட்டுன்னு இங்கேருந்து இடத்த காலி பண்ணி போயிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க அவங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் நம்ம தாரா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சங்கரபாணிகிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே எனக்கு தெரியும் சிஸ்டர், இது மாதிரி தான் ஆகும்னு, இது ஒன்றும் புது விஷயம் இல்லையே, மார்க்குக்கு இதே மாதிரி தான் பிரச்சனையாச்சு, இங்கேயும் இதே மாதிரி தான் பிரச்சனையாகிட்டு இருக்கு, எனக்கு என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வம்படியாக வந்து எதுலேயோ மாட்டிக்காமல் இருந்தால் சரி, இங்கே சக்தி வேற நம்மளால் சமாளிக்க முடியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பலமாக வந்து காத்தடிச்சிக்கிட்டு இருக்கு வெண்ணிலா வீட்டில். அப்போன்னு பார்த்து வெண்ணிலா வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சித் மாட்டுக்கும் லேப்டாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பலமாக காத்தடிக்குது, வேறு யாரும் இல்லை, கோகிலா பாட்டி தான் வரப்போகிறாங்க போல இருக்குது. அப்போன்னு பார்த்து தேன் வந்து கதவெல்லாம் சாத்துறாங்க. வெண்ணிலா, உனக்கு நான் மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன்னு நினைக்காதம்மா, கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை வந்து மாறுமா, மாறுற வரைக்கும் நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து கோகிலா பாட்டி பக்கத்தில் இருக்காங்கிற விஷயம் வந்து கண்ணுக்கே வந்து தெரியவே இல்லை. ரஞ்சித் ரூமுக்கு வந்து அடுத்த செகண்டே வந்து போகிறாங்க. டக்குன்னு ரஞ்சித் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன்டா பேராண்டி, உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா, கொஞ்சம் கூட வந்து என் பேத்தியை புரிஞ்சிக்காமே இருக்கியே, அவளாடா அவனை ஆள் வச்சு அனுப்பிச்சி வைக்கணும்னு பார்த்தா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல கோகிலா பாட்டி. என்னது, யாரோ ஒருத்தவங்க நமக்கு நெருங்கின சொந்தக்காரங்க பேசுகிற மாதிரியே இருக்கே, ஆனால் யார் பேசுறதுன்னு தெரில, இதெல்லாம் வந்து கரெக்டாக கண்டுபிடி, ஆனால் என் பேத்தியை வந்து இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கியேடா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் திருப்பி வெண்ணிலா பக்கத்தில் வராங்க. வெண்ணிலா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ போட்ட சவாலில் நீ தான் ஜெயிப்ப, அவன் கண்டிப்பாக வந்து நீ தான் வேணும் நீ தான் வேணும்னு சொல்கிற அளவுக்கு அவன் மனசை வந்து மாற்றிடுறேங்கிற மாதிரி கோகிலாப்பட்டி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தர் முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம செண்பகவல்லி இது மாதிரி மாறி வந்துருவான்னு தான் நினைக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக, இது வரைக்கும் எத்தனையோ பேர் போயிருக்காங்க, வாசுகி வந்து யாரையுமே வந்து விட்டு வச்சதில்லை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படி மாறி வருவான்னு நீ நினைக்கிற? அம்மா தேவியம்மா, நீங்கள் தாம்மா எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம செண்பகவல்லி. அப்பான்னு பார்த்து மாறி வந்து வந்துட்டாங்க. மாறி, நீங்கள் வருவீங்கன்னு எதிரே பார்க்கல, வாசுகிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா, இல்லை பாதி வழியில் ரிட்டர்ன் வந்துட்டீங்களா? இல்லை, உங்களால் தான் எனக்கு அந்த அற்புதமான மூலிகை வந்து கிடச்சிச்சிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போ நான் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, இந்தாங்க முதல்ல உங்கள் பொண்ணை வந்து சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த இலையை வந்து கொடுக்குறாங்க.
அங்கே இருக்கிற ஒரு சித்தர் வந்து அப்புறம் உரலில் வந்து இடித்து அப்படியே அந்த 2 சொட்டு எடுத்து அந்த குழந்தைக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து கண்ணை திறமா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து கண்ணை திறக்க வள்ளியும் ஒரு பக்கம் மாரியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த பாப்பாவுக்கு எல்லாமே தெளிவாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கண்ணை திறக்கிறாங்க. அம்மா நீ எனக்கு தெரியிறம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, ஆன்ட்டி நீங்களும் எனக்கு தெரியுறீங்க, அப்பாடா இப்போ தான் எனக்கு மனசு நிறையா சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, உங்களுக்கு தாங்க எங்களோட நன்றி, நீங்கள் தாங்க எங்களோட குலசாமி, என் பொண்ணை காப்பாற்றினதே நீங்கள் தான், ஆல்ரெடி என் பொண்ணை காப்பாற்றுனீங்க, இப்போ காலம் ஃபுல்லாக வந்து உங்கள் முகத்தை என் பொண்ணும் சரி நானும் சரி ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்போம், இதை என்றைக்குமே வந்து மறக்க மாட்டோம், நீங்கள் வேறு பாதையில் கூட போயிருக்கலாம், ஆனால் எனக்காக நின்னீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பகவல்லியும் அந்த இடத்துல குழந்தையும் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் நம்ம பாட்டி வந்து வந்துடுறாங்க, கோகிலா பாட்டி. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சோன்னு வந்து பெட் காஃபியாடா குடிச்சிக்கிட்டு இருக்கேன், அதுவும் இல்லாமல் 20 ரூபா வந்து காஃபிக்கு வந்து பணம் வேற வைக்கிறேன், பொண்டாட்டி வந்து செய்ய வேண்டிய கடமைக்கெல்லாம் பணம் கொடுத்தா என்னடா நினைப்பா அவ மனசு எவ்வளோ கஷ்டப்படும், ஏன்டா நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கோகிலா பாட்டி இவன் மனசை இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம தான் வந்து பேசி சரி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாட்டுக்கு வந்து குளிக்கலாம்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஃபோன் வந்து வந்துடுது. உடனே வந்து இவங்க மாயாஜாலம் மூலியமாக வந்து அந்த துண்டை அப்படியே ஏர்லேருந்து அப்படியே எடுக்கிறாங்க. அப்படியே வெளியில் வந்து கப்போர்டுக்குள்ளே வந்து வச்சிடுறாங்க அந்த துண்டை. ஒரு பக்கம் அந்த துண்டு இருக்குங்கிற ஞாபகத்தில் தான் ஃபோனை கட் பண்ணிட்டு அவங்க மாட்டு குளிக்க போகிறாங்க. வெண்ணிலா மாட்டுக்கும் இருக்கிற வேலை எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னது துண்டை காணுமே, எங்கடா அந்த துண்டு போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப லைட்டாக கதவு திறந்து பார்க்குறாங்க. துண்டு வந்து அந்த கப்போர்டுக்கு கீழே வந்து இருக்கிறதா பார்த்துட்றாங்க. பேராண்டி இப்போ நீ வெண்ணிலான்னு கூப்பிட்டு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, 2 பேருக்கு வந்து நல்லது நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரஞ்சித் வந்து ஏய் இங்கே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. வெண்ணிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்டா மட்டும் போவோம், இல்லாட்டி நம்ம அந்த பக்கம் கூட போகக்கூடாதுன்னு வெண்ணிலா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வெண்ணிலா இங்கே வாடி அப்படின்னு சொல்லும்போது உரிமையாக வந்து கூப்பிட்றான். என்ன வேணும்? துண்டை வந்து மறந்து வச்சுட்டேன் எடுத்துக்கூடு அப்படின்னோடனே துண்டை கீழே போட்டுட்டு அங்கே போயிருக்க, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் எடுத்துகிட்டு தான் வந்தேன், எப்படி போச்சுன்னு தெரியவே இல்லை. துண்டை வந்து தூக்கி கொடுக்குறாங்க, உடனே வாங்கிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இந்த மாதிரி செயல்லாம் நீ தான் வந்து செஞ்சுருக்கணும், நீ தானே செஞ்சேன்னு சொல்லி வெண்ணிலாமிலேயே பழி தூக்கி போடுறாங்க. அடா பாவீங்களா, உங்கள் 2 பேருக்குள்ளே நல்லது நடக்கும்னு நினச்சா இதையே சாக்கா வச்சு ரஞ்சித்தே நீ வந்து என் பேத்தி வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கியடா, சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கியடா, இது சரியே வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெண்ணிலா இனிமேட்டு நான் இங்கே இருக்கவே மாட்டேன், இந்த ரூமில் நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் மட்டும் போகிறாங்க. என்ன செய்யறதுனே புரியலையே, இவங்க 2 பேரையும் நான் எப்படி தான் சேர்த்து வைக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் திருப்பியும் கோகிலா பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சித் மட்டும் க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆயிடுறாங்க. முக்கியமான ஃபைலை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அப்படியே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ பெரிய வழக்கறிஞராக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு உன் பாட்டியெல்லாம் உன்கிட்டலாம் வந்து வலிக்கெல்லாம் வராமல் இருக்க மாட்டா. நிச்சயம் வந்து ஒன்னையும் வெண்ணிலாவையும் சேர்த்து வைக்க வேண்டியது மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு தான் இருக்குது. நீ எதுக்கும் கவலைப்படாத வெண்ணிலா, உனக்கு நான் எப்போதும் வந்து துணையாக இருப்பேங்கிற மாதிரி சூப்பராக அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டிஃபனை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க வெண்ணிலா. இவங்க தேங்காய் எண்ணெய் எடுத்து அப்படியே மாயாஜாலம் மூலிமா உருட்டி விட்றாங்க. உருட்டி விட்டோன்னே வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து பாட்டில் வந்து இருக்குது. அப்படியே மூடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்குது. அப்புறம் எண்ணெயும் வந்து அங்கே வந்து கொட்டுற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் டிஃபனை வந்து வாங்குறதுக்காக போகிறாங்க. எண்ணெயில் வந்து கால் வைக்கவே இல்லை. உன்னை டிஃபனை வந்து சாப்பிடாம விட்டுறாத, நீ வந்து சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஃபன் தட்டை வந்து அந்த கபோர்டு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே இந்த பக்கம் திரும்புகிறாங்க. எண்ணெய் வந்து இருக்கு போல இருக்குது. அதில் ஸ்லிப்பாகி கீழே விழுலான்னு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து பெட்டில் வந்து ஒத்துமையாக வந்து உழுவுறாங்க. வெண்ணிலா வந்து நம்ம ரஞ்சித்தை பிடிச்சனால தான் ரெண்டு பேரும் வந்து பொத்துன்னு வந்து உழுவுறாங்க. அப்போன்னு பார்த்து ரஞ்சித் வந்து வெண்ணிலா மேலே வந்து கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் நான் எந்திரிக்கணும்னா முதல்ல நீ என் மேலே இருந்து கையெடுனோன்னே இன்னொன்று விழுந்த மாதிரி சொல்கிற, இங்கே வலிக்கி விட்டுருச்சு. ஆமாம் இங்கே எப்படி எண்ணெய் வந்து வந்துச்சுன்னு சொன்னோன்னே அந்த எண்ணெய் பாட்டில் எடுத்து மாயாஜாலம் மூலிமா மறைச்சி வச்சிடுறாங்க. இங்கே தேங்காய் சிந்தி இருக்கு, இங்கே யாருமே இல்லை, நான் இது மாதிரிலாம் செய்ய மாட்டேன், நீ தான் செஞ்சியா, அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெண்ணிலா வந்து கண்ணா அப்படின்னா ரஞ்சித்தை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து யாரா இது மாதிரிலாம் வேலையை பார்த்துப்பா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்லும்போது டிஃபன் எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு டிஃபனுக்கும் தட்டுக்கடியில் வந்து ஒரு 100 ரூபா கிட்ட பணத்தை வச்சுட்டு ரஞ்சித் மட்டும் வெளியில் வந்து போகிறாங்க. என்னடா இங்கே நடக்குது, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி திட்டம்லாம் போட்டு வச்சா எல்லாமே இப்படி வேஸ்ட் ஆகிட்டே இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கோகிலா பாட்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.